டேய் என்னங்கடா, நம்ம கிட்ட அடி வாங்கினவனுங்க அவனுங்க பேச வேண்டிய டயலாக நீங்க பேசுறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஓவரா இல்ல?
டேய், ஓடி ஓடி அவனுங்களை அடிச்சதுக்கு நின்னு அவனுங்க கிட்ட அடி வாங்கியிருந்தா கூட இந்த அளவுக்கு டயர்ட் தெரிஞ்சிருக்காதுடா.
யாரா அவனுங்க? எதுக்குடா அடிக்க வந்தானுங்க?
அதான் மச்சான் எனக்கும் தெரியல. இன்னைக்குன்னு பார்த்து ஒரு ஃபிகரை கரெக்ட் பண்ணி பிராக்கெட் பண்ற ரேஞ்சில வந்துட்டேன்.
கிழிச்ச.
அதுக்குள்ள ரவுண்ட் கட்டானுங்கடா. டேய் என்னங்கடா?
ஐயோ, ஹலோ, நான் அம்மா கூட இருக்கேன், அப்புறமா ஃபோன் பண்றேன்.
யாரும்மா போன்ல?
ஃப்ரெண்டுமா என்ன சினிமா கூப்பிடுறா.
ம், போயிட்டு வாம்மா. ஒரு வாரம் வேலை வேலைன்னு உழைக்கிற, ஒரு நாள் தானே, போயிட்டு வாம்மா.
அன்பே அன்பே உந்தன் அழகாலே பரிமாற்றங்கள் நிகழ்கிறதே.
பக்கம் வந்து நீயும் நின்றாலே எதிர்காலங்கள் தெரிகிறது.
முத்தங்களின் அற்புதங்கள் நிகழ்கிறதே.
என் வெட்கங்களின் அர்த்தங்களும் புரிகிறதே.
கால நேரங்கள் காற்றினில் கரைந்திட அன்பே அன்பே உந்தன் அழகாலே பரிமாற்றங்கள் நிகழ்கிறதே.
பக்கம் வந்து நீயும் நின்றாலே எதிர்காலங்கள் தெரிகிறதே.
கண்களுக்குள் விழுந்தேன், கட்டிக்கொண்டு பறந்தாய், இமைகளின் இடையினில் என்னை அணைத்தாய்.
சொப்பனத்தில் மீதந்தேன், சொக்க வைத்து நடந்தாய், நித்தம் என்னை நித்திரையில் அபகரித்தாய்.
அதிசய உலகத்தில் அடைத்து வைத்தாய்,
அடிக்கடி என் மனம் சிலிர்க்க வைத்தாய்.
உயிர் வாழும் காலத்தை உன் பாதத்தில் கொட்டி வைத்தேன். அன்பே அன்பே உந்தன் அழகாலே பரிமாற்றங்கள் நிகழ்கிறதே.
பக்கம் வந்து நீயும் நின்றாலே எதிர்காலங்கள் தெரிகிறதே. ஒற்றை வீரல் முனையால் என் உயிரை திறந்தாய், உடலினில் கடல் என நுழைந்து விட்டாய்.
புன்னகையின் மொழியால் என் மனதை வளைத்தாய், தனிமையின் கதவுகள் உடைத்து விட்டாய்,
இரவினில் உறக்கத்தை பறித்து விட்டாய்.
இதயத்தில் இமயத்தை புகுத்தி விட்டாய்.
நான் இன்று என்னை தான் உன்னிடத்தில் தந்து விட்டேன்.
அன்பே அன்பே உந்தன் அழகாலே பரிமாற்றங்கள் நிகழ்கிறதே.
என் பக்கம் வந்து நீயும் நின்றாலே எதிர்காலங்கள் தெரிகிறது.
ஓய், கதவை தரையா.
அம்மா யோ பெருசு, உள்ள என்னையா பண்ணிட்டு இருக்க? தர.
மாமா, என்ன டென்ஷனா இருக்க? உள்ள சீரியஸா சீன் பண்ணிட்டு இருந்தியா?
என்ன மாமா திரு திருன்னு முழிக்கிற? வழிவிடு. உன் படத்துக்கு சீன் ரெடி பண்ணிட்டு இருந்தியான்னு கேட்டான்.
ஆ?
வரட்டுமா?
ம்.
மாமா.
நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா.
Hello sir.
என்னையா கூப்பிட்டீங்க?
எஸ், உங்களை தான்.
என்ன சார், என்ன விஷயம்?
எந்த பக்கம் போறீங்க?
ஏன் சார், எதுக்கு கேட்குறீங்க?
சொல்லுங்க பாஸ், எந்த பக்கம் போறீங்க?
கேகே நகர் போகணும்.
வாங்க, நான் அந்த பக்கம் தான் போறேன், உங்களை டிராப் பண்றேன்.
வேணாம் சார், நான் நடந்தே போகிறேன்.
பரவாயில்ல சார், வாங்க உக்காருங்க.
ஏன் சார், இந்த காலத்தில் லிஃப்ட் கேட்டாலே யாருமே கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் வழியே வந்து லிஃப்ட் தாரன்றீங்க, உங்களுக்கு பெரிய மனசு சார். ஆமாம், இவ்வளோ பேர் ரோட்டில் நடந்து போகிறாங்களே, அவங்களுக்கு தான் லிஃப்ட் கொடுக்காம எனக்கு போய் லிஃப்ட் தரீங்களே, அப்படி என்ன சார் என்கிட்ட?
எல்லாம் உங்க முகராசி சார். சில பேரை பார்த்தா ஏதாவது பண்ணணும்னு தோணும்ல.
சார், என் பொண்டாட்டி என் முகத்தில் முழிச்சாலே பாவங்கிறான். நீங்க என் முகத்தை பார்த்து ராசியான முகங்கிறீங்க. ரொம்ப நன்றி சார்.
அவங்களுக்கு என்ன தெரியும் சார், எனக்கு தெரியும் உங்க முகத்தை பத்தி. ஏறி உக்காருங்க.
ரொம்ப நன்றி சார்.
இப்ப எதுக்கு சார் thanks? இறக்கி விடும்போது மனசார சொல்லுங்க.
ஐயோ,
இந்த பொண்ணு தானே? சொல்லுடா, இந்த பொண்ணு தானே?
ஆ ஜாவா
இவ தானே?
யார் இவனுங்க?
சார்.
நீ எதுவும் பேசாத. இந்த பொண்ணு தானே?
டேய்,
பேசாத. என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். இவ்வளவு அப்புறம் பாத்துக்கிறேன்.
யார் இவனுங்க? வந்தானுங்க, கலாய்ச்சானுங்க, போயிட்டே இருக்கானுங்க. ஒருவேளை மென்டலா இல்ல நம்மள மென்டலாக்க பாக்குறாங்களா?
ஐயோ,
சார் கொஞ்சம் இறங்குறீங்களா?
என்னது ஏத்தின இடத்துல இறக்கி விடுறான்?
Thank you sir, போயிட்டு வரட்டுமா?
ஹலோ, என்ன நக்கலா?
ஆ, என்ன
சிவனே நடந்துட்டு போயிருந்தேன்னா உன் வண்டியில ஏத்திட்டு போயிட்டு அதே இடத்துல உன்னை இறக்கி விட்டு போற. யோ, இந்நேரம் நான் நடந்து போயிருந்தாலும் கேட்க நேரம் போய் சேர்ந்துருப்பையா.
தலைவா, அந்த பொண்ணை ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணி பாத்துட்டேன்.
ரெடியா ஐயா?
அவளுக்கு என் ஃபேஸ் ரிஜிஸ்டர் ஆகல.
ஆ
அதான் டைட் க்ளோஸ்ல ஒரு மிரட்டு மிரட்டினேன்.
ஆ முடியாது.
இனிமே அவளால என்ன மறக்க முடியுமா? அதான்
அதுக்கு நான் தான் கிடைச்சேனா?
அதான் அப்பவே சொன்னனே, சிலரோட முகத்தை பார்த்தா தோணும்னு. அடிங்.
டேய் போடா போ. உன் மூஞ்சி அவளுக்கு ரெஜிஸ்டர் ஆச்சோ இல்லையோ, ஆனா எனக்கு நல்லா ரெஜிஸ்டர் ஆச்சுடா. நீ என்னைக்காவது ஒரு நாளைக்கு கேட்க நேரம் பக்கம் வராமையா போவேன். அன்னைக்கு நான் பாத்துக்கிறேன்டா, அன்னைக்கு நான் பாத்துக்கிறேன்.
சார் சார் எங்கே சார் போகணும் சொல்லுங்கள், நான் ட்ரா பண்ணுறேன்.
என்ன என்ன கேட்டீங்க?
எங்கே போகணுன்னு சொல்லுங்கள் சார், நான் ட்ரா பண்ணுறேன்.
எத்தனை பேர் அப்படி கிளம்பிட்டீங்க? விட மாட்டேனா உங்களை.
ஹலோ ஹலோ, என்னங்க கண்டுக்கவே மாட்டேன்றீங்க? ஏங்க உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நல்ல ஃப்ரெண்டா, அழகான லவ்.
என்ன இந்த முறை முறைக்கிறான்? இன்னும் நாலஞ்சு பிட்டு எக்ஸ்ட்ரா போடுவோம். உயிரா, உறவா, உலகமா, எனக்கு எல்லாமே நீதான். உன்னை காதலிச்சு பத்து பிள்ளைங்களாவது பெத்துக்கணும். சாரிங்க, கல்யாணம் படி பத்து பிள்ளைங்களை பெத்துக்கலாம்னு சொல்ல வந்தேன்.
ஹலோ, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பப்ளிக்ல இன்டீசென்ட்டா அசிங்கமா இல்ல உங்களுக்கு?
ஹலோ, என்ன ரொம்ப ஓவரா பேசுறீங்க? நான் உங்க பின்னாடி வந்தனா? உங்ககிட்ட தப்பு தப்பா பேசுனா
பின்ன நீ என் பின்னாடி வரல, தப்பு தப்பா பேசல.
என்ன பிரச்சனை பண்றீங்களா? நான் உங்க பின்னாடி வந்தனா? நீங்க தான் என் முன்னாடி போறீங்க. உங்களுக்கு முன்னாடி அவ்வளவு பேர் போறாங்க, அவங்க எல்லாரையும் நீங்க ஃபாலோ பண்றதா அர்த்தமா? நானே ரெண்டு நாளா என் ஆளு கோபமா இருக்கான்னு போன்ல பேசி கரெக்ட் பண்ணிட்டு இருந்தேன். இப்ப எல்லாம் சொதப்பிருச்சு.
சாரிங்க.
எல்லாம் ஒன்னாலதான். ஆ ஹலோ, ஆ சொல்லு. ஏய் இல்ல, எனக்கு யாருன்னே தெரியாது. உண்மையிலே அந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியாது. என்ன நம்புன்னு சொல்றல. ச்சே, எல்லாம் ஒன்னாலதான். இப்ப அவ கோச்சிக்கிட்டா பாரு. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. இப்ப நீ தான் அவளை சமாதானப்படுத்தி ஆகணும். இந்தா பேசு. ம்
ஹலோ ஹலோ, அவங்க போனை வச்சுட்டாங்க.
கட் பண்ணிட்டாளா? அவ்வளோதான், பொண்ணுங்களே சந்தேகம் பிடிச்சவளுங்க. இதுல ஓன் குரல் வேற கேட்டுட்டாளா? முடிஞ்சு போச்சு. ச்சே,
சாரிங்க, தெரியாம பண்ணிட்டேன். I'm so sorry.
இப்போ சொல்லி என்னங்க பிரயோஜனம்? சரி, உங்க நம்பர் கொடுங்க.
ஏன் நம்பரா? எதுக்கு?
எதுக்கா? என் லவ்வை கட் பண்ணி விட்டதும் இல்லாம எதுக்கு நான் கேக்குறேன்? நான் என்னோட ஆளை பார்த்து சமாதானப்படுத்தும் போது நீ யாருன்னு கேட்டு தொல்லை பண்ணுவா. அப்போ உனக்கு கால் பண்ணுவேன். நீ தான் அவளை சமாதானப்படுத்தணும். ம்
Double nine four one seven three two double four three.
ம் ம்
எப்போ ஃபோன் பண்ணுவாங்க?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் ஆளுக்கு எப்பெல்லாம் மூடு வருதோ அப்பெல்லாம் ஃபோன் பண்ணுவா. நைட்டு பன்னெண்டு மணி கூட ஆகும்.
பன்னெண்டு மணிக்கா? நீங்க ரெண்டு பேரும் போன்ல பேசும்போது நான் எப்படி சமாதானப்படுத்த முடியும்?
அது கான்ஃபரன்ஸ் கால்ல. ம் ம் ஹலோ, உங்க பேர் என்ன?
ம், கௌரி. ம், உங்க ஆள் பேரு?
கௌரி.
ம், பொறுக்கி ராஸ்கல்.
ஏய் ஸ்டாப் டா. ஓகேடா, meet you later, bye.
Hi.
Hi. Oh God, இப்பதான்டா உன்னை நினைச்சேன்.
எதுக்கு?
தெரியலடா, உன்னை பார்க்கணும், உன் தோள்ல சாஞ்சுக்கிட்டு ரொம்ப நேரம் பேசணும்னு தோணுச்சு.
யார் அந்த பையன்?
எந்த பையன்?
இப்போ உன்னை ட்ராப் பண்ணிட்டு போனானே அந்த பையன்.
ஓ அவனா?
ஆ
அவன் என் ஃபேமிலி ஃப்ரெண்டு. என் அண்ணனுக்கு ரொம்ப க்ளோஸு.
ஓ
நானும் அவனும் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு.
ஓ அப்படியா?
இல்ல, ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸா வந்தீங்களேன்னு கேட்டேன்.
நீ என்ன சந்தேகப்படுற?
சே சே, அப்படிலாம் எதுவும் இல்ல.
போய் சொல்லாத. நீ என்ன சந்தேகப்பட்ட?
இல்ல.
போதும். எப்ப நீ என்ன சந்தேகப்பட்டியோ இனிமேல் நமக்குள்ள ஒத்து வராது.
என்ன நம்பு
நம்ம பிரிஞ்சிடலாம்.
பிரியா.